மோட்டிவேஷன் ஸ்பீச்சை வந்துட்டு நான் அந்த ஒரு சதீஷ்னு ஒரு பையன், அந்த பையனுக்கு டெடிகேட் பண்ணுறேன். உங்கள் திறமை அப்படின்னு போட்டிருக்கு. அப்படி அந்த கண்டென்ட்டுக்கு கண்டிப்பாக சொல்லலாம். உங்களோட பசங்க உங்களோட பசங்க பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு விருப்பப்பட்டா காசை தூக்கி நீங்கள் கொடுக்காம அவருக்கு உண்டான விஷயத்தை தயவு செய்து கற்றுக் கொடுங்க. ஒரு கேஸ் வாட்டர் பாட்டில் மட்டும் வாங்கி கொடுங்க, அவர்களோட நண்பர்களோட வித்துட்டு வரட்டு. அப்போ அவன் வந்து மார்க்கெட்டிங்கில் அந்த பிஸ்னஸில் ஒரு பர்சன்டேஜ் கால் எடுத்து வைக்கிறான். எத்தனை ரூபா வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுத்தாலும் சரிங்க. அப்புறம் மறுபடியும் ஒரு சில்வர் தட்டு இது வாங்கி கொடுங்க, ஒரு டஜனு ஒரு டம்ளர் வாங்கி கொடுங்க. கொண்டு போய் வியாபாரம் பண்ணிட்டு பிஸ்னஸ்க்கு உண்டான ஐடியா அவன் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாம் கற்றுக்கிறது, எல்லாமே தெரிஞ்சுக்கிறது. சரிங்களா? வெக்கம், கூச்சம், ஏளனம், கேவலம் எல்லாம் பார்த்தா பிஸ்னஸ்ல வர முடியாது. உங்க பையன் அதுல போய் ஒவ்வொன்றா கத்துக்குவேன். அவன் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட விற்கிறானோ, மொத்தமா கொண்டு போய் கொடுக்குறானோ, எதவோ பண்றானோ, ஒரு மாசம் அந்த வியாபாரம் பண்றதுக்கு உண்டான விஷயங்களை கத்துக் கொடுங்க. நீங்க ஒரு பயிற்சியாளர், அப்பா அம்மா என்பவர் ஒரு பயிற்சியாளர், டீச்சரை விட ஒரு மடங்கு அதிகம். அப்படி இருக்கும் பொழுது நீங்க ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு பயிற்சி நூறு கிடைச்சாலும் சரி, இரநூறு கிடைச்சாலும் சரி வாங்கி கொடுங்க. ஆறாயிரம் ரூபாய் போனா போயிட்டு வச்சாது அறுபதாயிரம் ஆறு லட்சம் வேஸ்டான என்ன பண்ணுவீங்க? ஐயோ உள்ளதும் போச்சுடா அப்படின்னு நினைப்பீங்களா? அதனால பார்த்து உங்களது பசங்களை நீங்களே பயிற்சி கொடுத்து வளர்த்துங்க.